மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. உங்களுடைய மத்திய சென்னையில ரொம்ப ஒரு கூலான ஒரு கேண்டிடேட். உங்களுக்கே தெரியும், தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் மூலமாக தயாநிதி மாறனுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைத்தவர் என்று ஊடகங்களால் வர்ணிக்கப்பட்டவர் வினோஜ் பி செல்வம் போட்டியிடுறாரு. இளைஞர், மிக தெளிவான திட்டங்களோடு மத்திய சென்னைக்கான கனவுகளோடு களம் காண்றாரு. யோசிச்சு பாருங்க, இந்த சென்னை மழை வெள்ளத்துல மத்திய சென்னை மிதந்தது உங்களுக்கு நினைவில் இருக்குதா இல்லையா? மத்திய சென்னை என்பது அதிகமான குடிசை பகுதிகள் நிறைந்த இடம். ஆனா அதே மத்திய சென்னையில தான் திமுகவினுடைய கோட்டை என்று கருதப்படக்கூடிய தொகுதிகள் இருக்காங்க. தாங்கள் மட்டும் வசதியான வீடுகளில் வசித்துக் கொண்டு தங்களுடைய கோட்டை என்று வர்ணிக்கப்படும் இடங்களில் வசிக்கக்கூடிய மக்களை குடிசைகளிலே வைத்திருக்கிறது திமுக. மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, நீங்க உங்களுடைய ஏரியால எப்படி இருக்கீங்க, எப்படி இருந்தீங்க, இன்னமும் அப்படியே இருக்கீங்க. ஆனா உங்களை வைத்து வாக்கு வாங்கியவர்கள் எப்படி இருந்தார்கள், இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு திரும்ப வாக்கு செலுத்தினீங்கன்னா அவங்க என்னவா இருப்பாங்க? கடந்த பத்து ஆண்டுகள்ல தயாநிதி மாறன் என்னங்க பண்ணார் மத்திய சென்னைக்கு? கடந்த பத்து ஆண்டுகள்ல மத்தியில பாஜக அரசு, பாஜகவோடு தொடர்ச்சியாக அரசியல் ரீதியிலான காழ்ப்புணர்ச்சி வன்மத்தையும் வைத்துக் கொண்டு ஒரு நல்ல திட்டங்களை கேட்டு பெற்றிருக்கிறார் தயாநிதி மாறன். எத்தனை முறை பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார்? தயாநிதி மாறன் போயிட்டு பர்சனலா மத்திய சென்னைக்காக ஒரு மனு கொடுத்திருப்பாரா? சிந்திச்சு பார்க்கணும். ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு சின்ன லாஜிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.